liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு சம்பந்தமாக கேள்வி எழுப்பிய பதினான்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. இன்று இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு இரண்டு மணி வரைக்கும். இந்த நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு சம்பந்தமான விஷயத்துல எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்குமான இந்த முரண்பாடு ஒரு சுமூக தீர்வு எட்டப்படும் நினைக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு இல்லையா? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
முதலில் ஒன்றிய அரசு இதற்கு பதில் சொல்கிற இடத்தில் இருக்கு. மூன்று துறைகள். ஒன்று பாதுகாப்புத்துறை. நான் பாதுகாப்பு குறைபாடு இதில் எங்கிருந்து வந்தது, எப்படி இந்த தவறு நடந்தது என்பதை பாதுகாப்புத்துறை அமைச்சகம் முழு தகவலை வெளியிட வேண்டும். அடுத்து உள்துறை அமைச்சர் இதற்கு முழுவதுமாக பொறுப்பேற்க வேண்டும். முழுவதுமாக பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதெல்லாம் உச்சபட்சமான கோரிக்கை. அந்த கோரிக்கையெல்லாம் நான் வைக்கல. குறைந்தபட்சம் இதுல என்ன நடந்தது, எங்கிருந்து இந்த பாதுகாப்பு குறைபாடு வந்தது, எதன் மூலமாக இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறியது என்பதையாவது நீங்கள் தகவலாக தெரிவிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கிறார்கள். அடுத்து சார், பார்லிமெண்ட் அஃபேர்ஸ்ன்னு ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு. பாராளுமன்ற விவகாரத்துறை என்று ஒரு அமைச்சகம் இருக்கிறது. பாராளுமன்றத்துல என்னெல்லாம் நடக்குது, எதெல்லாம் இன்றைக்கு அலுவலுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது, இதெல்லாம் வந்து பராமரிப்பதும் அது குறித்து அலுவல்களை மெயின்டைன் பண்றதுதான், பாதுகாப்பதும் தான் அந்த அமைச்சகத்தினுடைய வேலையே. இப்ப நடந்த தாக்குதல் பாராளுமன்றத்துக்குள்ளதான நடந்தது. அப்ப பாராளுமன்றத்தினுடைய விவகாரத்துறை அமைச்சர் இதுவரை வாய் திறக்காமல் இருக்கிறாரே ஏன் என்கின்ற கேள்வி இயல்பாகவே எழுது. ஒண்ணும் இல்ல சார், சின்ன உதாரணம். கவர்னர் மாளிகைக்கு வெளியில கருக்கா வினோத்னு ஒரு ரவுடி, ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஒரு குற்றவாளி, ஆஹ் பெட்ரோல் புகை குண்டு வீசுவதற்கு முயற்சி செஞ்சான். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணுங்க. பெட்ரோல் புகை குண்டு அந்த பாட்டில்ல இப்ப எரிபொருளை நிரப்பி அதுல திரிய வச்சு கொளுத்து அடிப்பதற்கு முன்பாகவே போலீஸ் கைது செய்துட்டாங்க. அதனாலதான் குறி தப்பி வெளியில விழுந்தது, இல்லைன்னா அது உள்ளார விழுந்திருக்க வேண்டியது. உடனடியா கைது செய்துட்டாங்க. இது அப்போ நீங்க என்ன சொன்னீங்க? தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டது, ஆளுநர் மாளிகை மீதே குண்டு வீச்சு நடக்குது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப வந்து வண்ண புகை குப்பியா அல்லது புகை உமிழும் கருவியா எதுன்னு இன்னும் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஆனா குண்டு இல்ல, அது மட்டும் பத்திரிகைகள்ல.
இல்ல, கேனிஸ்டர்னு சொல்றாங்க, ஒரு கேனிஸ்டர் மெட்டீரியல் அவ்வளவுதான்.
ஆமா ஆமா குண்டு இல்ல. ஏன்னா ஆளுநர் மாளிகையில கருக்கா வினோத் வீசுனதுதான் குண்டு. இப்ப வீசப்பட்டிருக்கிறது குண்டு இல்ல. புகை உமிழும் கருவியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னாக்கா வண்ண புகை குப்பியாக இருக்கலாம். இன்னும் நிறைய பேர்லாம் இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல நமக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். இது சம்பந்தமா மொத்தத்துல கண்ணீர் புகை குண்டு இல்ல, அதுதான் தெரியப்படுத்த விரும்புறாங்க ஒன்றிய அரசின் சார்புல. அதற்கு சில ஊடகங்களும் துணை போகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் இந்த விவகாரத்தில் நேரடியாக அறிக்கை கொடுத்தாரா இல்லையா?
நேரடியாக பேசினாரா இல்லையா? ட்விட்டர் பக்கத்தில் அவர் அவருடைய நிலைப்பாடு என்ன என்பது தெரிவிக்கப்பட்டதா இல்லையா? தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பெருமக்கள் இது குறித்து கருத்து தெரிவித்தார்களா இல்லையா? பத்திரிகையாளர்களிடத்துல பேசினார்களா இல்லையா? பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இதையும் கடந்து டிஜிபி அலுவலகத்திலிருந்து செய்தி குறிப்பு வந்துச்சு சார் இது சம்பந்தமா. இது ஒரு மாநில அரசினுடைய நடவடிக்கை. இப்போ ஜனநாயகத்தினுடைய கோயில் பாராளுமன்றத்தை அப்படித்தான் சொல்றாங்க, நாடாளுமன்றத்தை ஜனநாயகத்தின் கோயில். அதுல ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கு, தாக்குதல் முயற்சி நடைபெற்றிருக்குது. மோடி அங்க இல்ல, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்க இல்ல, எதிர்கட்சியினுடைய பிரதான முகமாக இருக்கிற ராகுல் காந்தி தான் இருந்தாரு. இப்ப இது குறித்து நீங்கள் பேசுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா? ஒரு பக்கம். அடுத்து மகுவா மைத்ராவை நீங்க எக்ஸ்பெல் பண்ணிட்டீங்கல்ல, நீங்க நீக்கிட்டீங்கல்ல. மகுவா மைத்ரா மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்ன? அவரை எதன் அடிப்படையில் நீங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்குனீங்க? அவர் வந்து இந்த இலவச பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டாரு, கையூட்டு பெற்றாரு, யாருடைய குரலாகவோ பேசினார் அப்படின்னு சொன்னீங்க. அதனால் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா? இல்ல. ஆனா அவரை நீக்குனீங்க. இப்போ ஒரு உயிருக்கே அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற ஒரு போக்கு, எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய உயிர் பணயமாக வைக்கப்பட்டிருக்கும்? இந்த தாக்குதலில் ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருந்தால் இந்தியாவினுடைய நிலையே என்னவாக மாறி போயிருக்கும்? ஆனா இது வரைக்கும் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லையே. குறைந்தபட்சம் ஒரு குழுவையாவது அமைச்சு அந்த குழு விசாரித்து முடிவுகளை அறிவிக்கும்னாவது சொன்னீங்களா? நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆச்சு சார் இன்னையோட. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இது குறித்து கேட்டா நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்க வந்து தகுதி நீக்கம் பண்றீங்க, இடை நீக்கம் பண்றீங்க, குளிர்கால கூட்டத்தொடர்லயே அவர்கள் பங்கேற்க முடியாதுன்னு சொல்றீங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, எஸ் ஆர் பார்த்திபன் அவைக்கே வரல, மினிட்ல கையெழுத்தே போடல, வருகை பதிவேட்டுல கையெழுத்தே போடல, அவர் அவைக்கே வரல, அவரையே நீக்குறீங்களே திமுக உறுப்பினர் என்கின்ற.
இல்லை அதுக்கு இல்லை அதுக்கு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி வந்து அதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காரு இல்லையா? தவறுதலாக வந்து அவர் பேர் சேர்த்துட்டாங்க, ஆனால் அவருடைய இது வந்து நீக்கப்படாது, மறுபடியும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கல்ல.
அப்ப அவசர கதியில தானே ஒரு நடவடிக்கையை நீங்க மேற்கொள்றீங்க. அப்ப என்ன செய்யணும்னே தெரியாம, கண்ணு முன்னு தெரியாம நீங்க எல்லா பக்கமும் கம்பு சுத்துறீங்க. அப்படித்தானே இதுல எடுத்துக்க வேண்டியிருக்கு. எதுக்கு சார் இவ்வளவு பதட்டம்? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவையில் இருக்கிறாரா இல்லையா, அவர் அமளியில் ஈடுபட்டாரா இல்லையா என்பது கூட தெரியாமல் ஒரு நடவடிக்கையை எடுத்துவிட்டு அந்த நடவடிக்கையிலிருந்து பின்வாங்குறீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு கண்கள் மறைக்கப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு உங்களுக்கு பதட்டம் இருக்கு, எந்த அளவுக்கு உங்களுக்கு பதைப்பதைப்பு இருக்கு? ஏன் இவ்வளவு பதட்டம்? அந்த கண்ணீர் புகை குண்டை வீசியவர்களுக்கு கூட இவ்வளவு பதட்டம் இல்லையே, நீங்க ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? இது வரைக்கும் வாய் திறக்காமலே இருக்காரா சார் பிரதமர்?
இதுல
ஒரு பிரதமர் வந்து ஆர்டிகிள் த்ரீ செவன்டி குறித்து ஒரு தீர்ப்பு வந்தால் உடனடியாக வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார். அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவுகள் வருகிறது, அவருடைய முகநூல் தளத்தில் பதிவுகள் வருகிறது, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து செய்திகள் பறக்கின்றன, உள்துறை அமைச்சர் கொண்டாடுகிறார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒட்டுமொத்த அமைச்சர்களும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குதே, இதுவரைக்கும் வாய் திறக்கவில்லை. குறைந்தபட்சம் கண்டிக்கிறோம்னாலும் சொல்லியிருக்கணுமா இல்லையா? தார்மீக உரிமையின் அடிப்படையில, தார்மீக கடமையின் அடிப்படையில.
இல்லை, இது இது கேட்டா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நாங்க நடவடிக்கை எடுக்காம இல்லையே, உடனடியாக நட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, ஆக்ஷன்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு, அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை போயிட்டு இருக்கு, விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கு, இன்னும் நாடாளுமன்றத்தில் வந்து பாதுகாப்பு இன்னும் எப்படி சிறப்படுத்தலாம் அப்படின்ற நடவடிக்கையெல்லாம் போய்கிட்டு இருக்கு, சிஆர்பிஎஃப் தலைவர் தலைமையில வந்து விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கு, இனிமேல் நாடாளுமன்றத்தில் வந்து எந்த மாதிரி நடைமுறைகள் கொண்டு வரலான்ற ஒரு பரிந்துரை கொடுக்க போறாங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. அப்ப இதெல்லாம் காரணங்களா அவங்க அடுக்குறாங்க இல்லையா?
சார், இனிமேல் நடக்காமல் தடுப்பதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அவர்கள் பேசுகிறார்கள். இப்ப நடந்தது குறித்து யார் பேசுவது? அதுதான் இப்ப கேள்வி. நீங்க இனிமே நடக்காம நீங்க பாதுகாத்துருவீங்க, இனிமே ஒரு இன்ச்சு கூட யாருமே உள்ளார வந்துட முடியாது, பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இப்ப ஐந்து அடுக்கு பாதுகாப்ப பத்து அடுக்கா நீங்க மாத்திருவீங்க. அதெல்லாம் சரி சார், நாங்க ஏற்கிறோம். நடந்த தாக்குதல் குறித்து என்ன பதில்? நடந்த தாக்குதல் குறித்து என்னென்ன பேசி இருக்கிறீங்க? ஒரு பிரதமர் சார், ஒரு சாதாரண விஷயம் சார் இது. நீங்க விசாரணை குழு அமைச்சிருங்க, சிஆர்பிஎஃப் தலைமையில இது விசாரிங்க, என்ஐஏ வந்து விசாரிங்க, சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்துங்க, எல்லாம் பண்ணுங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்கிறது, அதெல்லாம் செய்தாக வேண்டும், உண்மையை கண்டறிய வேண்டும். அதுதான் நாட்டு மக்களினுடைய கோரிக்கை. எதிர்கட்சிகளும் அதைத்தான் சொல்றாங்க, அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்படி ஒரு தாக்குதல் நாடாளுமன்றத்துக்குள்ள நடந்துருச்சு. இது எதன் மூலமாக நடந்தது சார்? உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி அந்த ஃபார்ம், ரெஃபரன்ஸ் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அது வந்து பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தான் கொடுத்தாரு அப்படிங்கிறது இதுவரைக்கும் யாருமே மறுக்கல. அப்ப அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை குறைஞ்சபட்சம் நீங்க சஸ்பெண்ட் செய்யறதுக்கு இது போதுமானதா இருக்கா இல்லையா? நீங்க ராகுல் காந்தியினுடைய வழக்குல தீர்ப்பு வந்தா அவசர கதியில அவருடைய இதை வந்து நீங்க காலி பண்ணிடுறீங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பை காலி பண்ணிடுறீங்க, அந்த தொகுதி வந்து காலியாக இருப்பதாக உடனடியாக அறிவிச்சிடுறீங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள இதெல்லாம் நடக்குது சார். மஹுவா மைத்ரா மீது ஒரு குற்றச்சாட்டை நீங்களே எழுப்பி அந்த குற்றச்சாட்டு உண்மை என்று நீங்களே முடிவு செய்து நீதிமன்றத்துக்கு வழக்கு போகல, விசாரணை முழுமையா நடைபெறல, மஹுவா மைத்ரா தரப்பை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியதில் அவர் தன்னுடைய விளக்கத்தை தந்ததை கூட அந்த குழு முழுமையாக ஏற்கவில்லை, பர்சனல் கேள்விகளா கேட்டாங்கிற குற்றச்சாட்டு இவை அனைத்தும் இருக்கிற போதே அவங்களை எக்ஸ்பெல் பண்ணீங்க. ஆனா இப்போது அந்த ஃபார்ம்ல உங்க நாடாளுமன்ற உறுப்பினர் தான் அவருடைய பேர்ல அவருடைய கையெழுத்து, அவருடைய ஸ்டாம்ப்பு, அதன் மூலமாகத்தான் பரிந்துரை கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது எல்லா ஊடகங்கள்லயும் வந்துருச்சு. நாடாளுமன்றத்தினுடைய அலுவல் குழுவும் அதை ஏற்றுக்கொண்டு விட்டது. ஆனால் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கலையே. ஏன்?
அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இதுவரைக்கும் பேசலையே ஏன்? அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய உள்துறை அமைச்சர் கள்ள மௌனம் சாதிக்கிறாரே ஏன்? சார் சாதாரண விஷயம் தானே சார், ரொம்ப பெரிய கேள்வி இல்லை. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னா எதிர்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறீங்க. சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய எம்பிய நாடாளுமன்றத்துக்குள்ள வச்சுக்கிட்டு கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை நீங்க அரங்கேற்றிருக்கிறீங்க. அப்ப எதிர்கட்சிகளை வாயடைக்கிற வேலையை மட்டும்தான் நீங்க செஞ்சிருக்கிறீங்க. இந்த சம்பவத்தில் ஒரே நடவடிக்கை, ஒன்றிய அரசு மேற்கொண்டிருக்கிற நடவடிக்கை எதிர்கட்சிகளை பேச விடாமல் தடுத்ததுதான். லால் பகதூர் சாஸ்திரி ரயில்வே துறைக்கு அமைச்சராக இருந்தார் சார். ரயில்வே துறையில ஒரு விபத்து, நம்ம அரியலூருக்கு பக்கத்துலதான் அந்த விபத்து நடந்ததாக எனக்கு நினைவு. நான் வரலாற்றில் படித்ததுதான். அந்த நேரத்துல நான்லாம் பிறக்கவே இல்லை, அந்த காலகட்டம் அது எழுபதுகளின் காலகட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. எதுக்காக ராஜினாமா பண்ணாருன்னா, என்னுடைய துறை, என்னுடைய துறையின் கீழ் இயங்குகிற ரயில்வே ஒரு விபத்துக்குள்ளாகி மிகப்பெரிய விபத்தை சந்தித்திருக்கிற பொழுது நான் வந்து அந்த பதவியை ராஜினாமா பண்றேன்னு சொல்லி ராஜினாமா பண்ணார். இது ஒரு அமைச்சரனுடைய மாண்பு. இந்த மாண்பெல்லாம் நம்ம அமித்ஷா கிட்ட எதிர்பார்க்க முடியாது. இந்த மாண்பெல்லாம் நம்ம ராஜ்நாத் சிங் கிட்ட எதிர்பார்க்க முடியாது.
இல்ல, ஒரு எதிர்கட்சி தலைவரும் கூட அந்த கோரிக்கை முன்வைக்கலையே.
குறைந்தபட்சம்
நீங்க சொல்ற அந்த கோரிக்கையை நம்ம சாமானியர்களா நம்ம முன்வைக்கிறோம். ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவர் பொறுப்புகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே வந்து அமித்ஷா வந்து ராஜினாமா பண்ணணுன்ற கோரிக்கை முன்வைக்கலையே, அது ஏன் நினைக்கிறீங்க?
சார் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. முன் நான் சொன்னது தார்மீக கடமை. என்னுடைய துறை செயலிழந்துருச்சு, என்னுடைய துறையில் ஒரு மிகப்பெரிய தவறு நடந்துருச்சு, உயிர் பலி என்கின்ற பொழுது அவங்களுக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் வரும் சார். ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்து நானே இதற்கு தகுதியற்றவனாக இருக்கிறேன், முழுமையாக விசாரணைக்கு நான் என்னை உட்படுத்திக்கிறேன், இந்த தவறுகள் எல்லாம் சரி செய்யப்பட்டதற்கு பிறகு, என் மீது தவறில்லை என்று நிரூபிக்கப்பட்டதற்கு பிறகு நான் இந்த பொறுப்புக்கு வர்றேன்னு சொல்றது தார்மீக உரிமை. ஒரு அரசியல் தலைவர், ஒரு மக்களினுடைய பிரதிநிதி அப்படித்தான் இருக்கணும், குற்றமற்றவர்னு நிரூபிக்கிறதுக்கு. எதிர்கட்சிகள் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாங்களா? எதிர்கட்சிகள் முறை முறையான விசாரணை நடத்துங்கன்னு காட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையும் முடக்குகிறார்களே, நீங்க ஒத்தி வச்சுக்கிட்டே போறீங்க, அவர்களை இடைநீக்கம் பண்றீங்க, அவர்களை கூட்டத்தொடருக்கு வரவிடாம செய்றீங்க. ஆனா அது குறித்து பதில் பேசுற சார், எதற்காக சார் இவ்வளவு பதட்டம் ஒன்றிய அரசுக்கு?
இல்ல, அமித்ஷா தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணணும்னு சொல்றதுல எதிர்கட்சி தலைவர்களுக்கு அச்சம் இருக்கா?
சார் காங்கிரஸ் ஒரு தோல்வியை இந்த விஷயத்தில் தழுவி இருக்கிறது. இந்த பிரச்சனையை காங்கிரஸ், நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கிற காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாணிக்க தாகூர், ஜோதிமணி இவர்களை போன்றவர்கள் எழுப்புகிற கேள்வியை கூட மற்ற மாநிலங்களிலிருந்து வந்திருக்கிற காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்புவதில்லை. காங்கிரஸ் இந்த விஷயத்தில் தோல்வியை தழுவி இருக்கிறது. ஒண்ணும் இல்லை. ஒருவேளை காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பரிந்துரை கடிதம் கொடுத்து இந்த தாக்குதல் நடைபெற்றிருந்தா பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சியையே இன்றைக்கு கூண்டில் ஏற்றி இருக்கும். இன்னும் சொல்ல சொல்கிறேன், ஒருபடி மேல போய் காங்கிரஸ் கட்சியை தடை பண்ணிருப்பாங்க சார் தேர்தல் ஆணையத்திலேயே சொல்லி, சட்டவிரோத கும்பலோடு காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்பு இருக்கிறது, நாடாளுமன்றத்தை தாக்குதலுக்கு உள்ளாக்கி இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரான நடவடிக்கையில் காங்கிரஸ் கட்சி ஈடுபடுகிறது, எனவே காங்கிரஸ் கட்சியை தடை செய்ய வேண்டும்னு சொல்லி முறையிட்டு காங்கிரஸ் கட்சிக்கே ஒரு தடை வந்திருக்கும் இன்றைக்கு. ஆனா காங்கிரஸ் அதை செய்ததா? முறையாக இந்த பிரச்சனையை கையாண்டிருக்கிறதா? முறையாக கையாளவில்லை. இந்த பிரச்சனையை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கிறதா? காங்கிரஸ் படுதோல்வியை தழுவி இருக்கிறது இந்த விஷயத்தில். எப்படி வந்து பாதுகாப்பு குறைபாடுகள் என்று சொல்லி காங் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டு எதை செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறதோ, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததற்கு பிறகும் எதிர்கட்சிகள், நான் வந்து செய்தியில பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பு தான் வருது, எதிர்கட்சிகள் அரசியல் செய்கிறார்கள், எதிர்கட்சிகள் அரசியல் செய்யக்கூடாதுன்னு பாரதிய ஜனதா. யோ, காங்கிரஸ் அரசியலே செய்யலையா? காங்கிரஸ் அரசியலே செய்யல, அரசியல் செய்யாம இருக்குதுங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே. இவ்வளவு பெரிய பிரச்சனையை கையில் எடுத்திருக்க வேண்டும் காங்கிரஸ். ஆனால் காங்கிரஸ் தோல்வியை தழுவிருக்கிறது. காங்கிரஸுக்கு என்ன லட்சியம் இருக்கு, என்ன நோக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியல. காங்கிரஸ் ஒரு பெரிய கனத்த மௌனத்தை இதில் கடைபிடிக்கிறது. ஒன்று ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் முதல் முதல்ல சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. யாரு சார்? டெரிக் ஓபிரியன் தான் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். முதல் முதலில் அவர் தான் சஸ்பெண்ட். ஏன் அவரை நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க? ஏன்னா அவர் அந்த அளவுக்கு எதிர்ப்பை பதிவு செய்து விட்டார், அவையை நடத்த விடாமல் செய்து விட்டார். துணை குடியரசுத் தலைவர் தடுமாறிட்டார். நான் பார்க்கிற துணை குடியரசுத் தலைவரால அவையை நடத்தவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி. காங்கிரஸ் கட்சியினுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்களும் ஏன் அந்த நெருக்கடியை கொடுக்கல? இந்த இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பக்கம் பேசும். இப்ப இதை பேசினா ஒன்றிய அரசு செய்திருக்கிற தவறு மறைக்கப்பட்டு விடும், இதிலிருந்து அவர்கள் தப்பி விடுவார்கள். எனவே இப்ப குறி வந்து காங்கிரஸ் குறித்து பேசுவதல்ல. ஏனென்று சொன்னால் இப்ப காங்கிரஸை வைத்துத்தான் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும், காங்கிரஸையும் உள்ளடக்கி என்கின்ற லட்சிய நோக்கத்தோடு இயங்குகிற போது இப்ப அவங்கள இருக்கிறவங்களை குறை சொல்லிட்டு இருக்கிறது இல்ல நேரம். ஆனா அவர்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய கனிவான வேண்டுகோள். அதை காங்கிரஸ் கட்சி பரிசீலிக்கணும்னு கேட்போம் நம்ம.
இல்லை, எதிர்கட்சி தலைவர்களே வந்து இது பயங்கரவாத தாக்குதல் கிடையாது, ஒரு சாதாரண மனிதர்கள் தான் அவங்க அப்படின்றத தான் அவங்க அவங்களும் வெளிப்படுத்துறாங்க. அப்படி இருக்கிற பொழுது இப்ப எதிர்கட்சிகள் தான் கூடுதலாக அரசியல் செய்யறாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா அதுல?
சார், இது அந்த வந்து உள்ளால் வந்து தாக்குதலை அந்த கண்ணீர் புகை குண்டை வீசிய அவர்களுடைய முழக்கம் இருக்குல்ல, ஜனநாயகம் இனி எடுபடாது என்பதை ஹிந்தியில அவங்க வந்து முழக்கமா வச்சாங்க. அண்ணா தானாகிரி நெய் சலேங்கா அப்படிங்கிறது அந்த முழக்கம். அப்போ இவர்கள் வந்து ஜனநாயகத்தின் பக்கம் நின்று இயங்குகிறவர்கள், இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் இல்லை அப்படிங்கிறது ஒரு கணிப்பு.
எதிர்கட்சிகள் பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப நாட்டை வந்து பதட்டப்படுத்திடக்கூடாது. இந்த தாக்குதல் என்பது நாட்டுல ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வை தந்திருக்கு. நாடாளுமன்றத்திலேயே இப்படி ஒரு தாக்குதல் நடத்த முடியும், அதிலும் வந்து நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்துக்குள்ளேயே வந்து இப்படி ஒரு தாக்குதலை நடத்த முடியும் என்று சொன்னால் நாட்டுக்குள் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு குறைபாடு இருக்குது என்ற ஒரு அச்ச உணர்வு மக்களிடத்துல இருக்கிறதா இல்லையா? இதை முறையாக ஒன்றிய அரசு கையாளவில்லை என்று சொன்னால் எதிர்கட்சிகள் பொறுப்புணர்வோட ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் ஷேடோ கவர்மெண்ட் இல்ல, ஷேடோ கவர்மெண்ட் இதை சரியா கவர்மெண்ட் சரியா கையாளல, அதனால நிழல் அரசை நடத்தி கொண்டிருக்கிற எதிர்கட்சிகள் கையாளணும்னு நினைக்கிறாங்க, பொறுப்புணர்ந்து செயல்படுறாங்க, அதை நம்ம பாராட்டணும், அவ்வளவுதான். ஆனா இந்த விஷயத்துல முறையான விசாரணையை நடத்தவில்லை என்பதை எதிர்கட்சிகள் தானே சொல்றாங்க, எதிர்கட்சிகள் தானே சார். நேத்து நான் ஒரு காணொலி பார்த்தேன், மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் எம் எம் அப்துல்லா பேசியிருக்கிறார். அவர் ரொம்ப அழகா இயல்பா சொன்னாரு, மக்களுக்கு புரியுறது மாதிரி சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, ஒரு தாக்குதல் நடந்துருச்சு, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அந்த ஆக்சிடென்ட்ல நீ பாதிக்கப்பட்டு உனக்கு ரத்தம் சொட்டுது, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நான் வந்து உன் கையை பிடிச்சா வா போக வேண்டிய இடத்துக்கு போகலாம்னு கூப்பிட்டா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு கேட்டார். அதான் உண்மை. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது, நாட்டையே உலுக்கி இருக்கிறது சார். உலகத்தில் இருக்கிற அத்தனை பத்திரிகைகளிலும் இது செய்தியாக வந்திருக்கிறது. எந்த நாட்டிலையும் வராமலாம் இல்ல. இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது, நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திற்குள்ளாரையே வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்குன்னு எல்லா நாட்டிலும் செய்தியாகி இருக்கு. அமெரிக்காவுல செய்தி வெளியாகி இருக்கு, யூகேவிலிருந்து வரக்கூடிய பத்திரிகைகள்ல செய்தி வெளியாகி இருக்கு, வளைகுடா நாடுகள்ல வர பத்திரிகையில செய்தி வெளியாகி இருக்கு. இப்படி ஒரு உலகம் தழுவிய பிரச்சனையாக இது மாறியதற்கு பிறகு நீங்க விவாதிக்கவே தயாரா இல்ல, அவையை இயல்பாக நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன நோக்கம்? எதை நீங்க மறைக்க விரும்புறீங்க? அப்போ அப்போ இந்த சந்தேகம் என்பது வலுத்து கொண்டே போகிறதா இல்லையா? நீங்க பிரதமர் இதற்கு குறைந்தபட்ச கண்டனம் தெரிவித்து விட்டார், நாட்டில் எந்த விதமான அச்ச உணர்வும் தேவையில்லை, அரசு வந்து எதையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது, இது போன்ற நடவடிக்கைகள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும். இதெல்லாம் வந்து ஒரு பர்மனன்ட் டெம்ப்ளேட் சார். தாக்குதல் நடக்கிற போது எல்லா அரசும் இதை சொல்லிடும். எதற்காகனா ஒரு நம்பிக்கை ஊட்ட வேண்டும் மக்களுக்கு, மக்களை அச்ச உணர்விலிருந்து மீட்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இதுதான் வந்து ஒரு அரசினுடைய கடமை, ஒரு பிரதமரினுடைய தார்மீக கடமை, அடிப்படையா செய்ய வேண்டிய விஷயம். ஆனா இது வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. இதைத்தான் கேட்கிறாங்க எதிர்கட்சிகள், ஏன் நீங்க செய்யல அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதை கூட நீங்க செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொன்னா எது உங்களை தடுக்கிறது? மற்ற விஷயங்களிலும் நீங்கள் இப்படிதான் இருப்பீங்க, மெத்தன போக்கோடு இருப்பீங்க, அதனால இந்த விஷயத்திலும் மெத்தன போக்கோடு இருந்தீர்கள் என்று கூட சொல்ல முடியாத. கடந்த காலத்தில் நீங்கள் பேசிய செய்திகள் எல்லாம் என்ன? சனாதனம் குறித்து தமிழ்நாட்டிலிருந்து ஒரு அமைச்சர் பேசினால் அதை தூக்கி கொண்டு வட மாநிலத்தில் போய் தேர்தல் பிரச்சாரத்துல பேசுற பிரதமர் சார் இந்த பிரதமர். நல்லா நீங்க கவனிக்கணும். ஒரு சின்ன இஷ்யூ, சனாதானம் என்பது ஒரு பெரிய அச்சுறுத்தலா? அது உழைப்பேன் என்று பேசுவது, அதை தலை தூக்க விடாமல் இருப்பேன் என்று பேசுவது தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கிற செயலா? ஆனா அதற்கு நீங்க கண்டனம் தெரிவிச்சு ஒரு மாநிலத்துல போய் தேர்தல் பிரச்சாரத்துல இப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்க பேசுவீங்க.
ஒரு மாநிலத்தினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டா அதை கொண்டாடி தீர்ப்பீங்க, அது குறித்து பேசுவீங்க, அது குறித்து சமூக வலைதளங்கள்ல பிரதமர் அலுவலகத்திலிருந்தே பதிவுகள் வரும், செய்திகள் வரும். ஆனா இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்தா ஒரு கனத்த மௌனம். ஏன் சார் இந்த மௌனம்? எது உங்களை பேச விடாமல் தடுக்கிறது? அந்த சக்தி என்ன?
இந்த எம்பிக்கள் சஸ்பென்ஷன் இந்த எம்பிக்கள் சஸ்பென்ஷன் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்வது போல சகிப்புத்தன்மை இல்லாத ஒன்று ஒன்றிய அரசாக இருக்கிறது பாஜக அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா? அல்லது ஒரு இராணுவ ஆட்சி இல்ல தங்களை வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாடு உள்ள ஒரு ஒரு கவர்மெண்ட் அப்படின்றதுனால நாடாளுமன்றத்தையும் ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு இராணுவ ஆட்சியை போல நடத்துகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அது நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா? அதை
ஹிட்லரினுடைய பிரசித்தி பெற்ற வாசகம் ஒண்ணு இருக்கு, I am the mighty state, all the judges are my advocate. இதைத்தான் தொடர்ந்து ஹிட்லர் வலியுறுத்தி கொண்டே வந்தான், சொல்லிக் கொண்டே வந்தான். நானே அரசு, நானே அரசோன், எல்லா நீதிபதிகளும் என்னுடைய வழக்கறிஞர்கள் என்று சொன்னான். அதைத்தான் இப்போது மோடி அரசு செய்திருக்கிறது. அப்பட்டமான ஜனநாயக படுகொலை, எதிர்கட்சிகளினுடைய குரல் வலையை நசுக்குகிற வேலை. ஒரு எதிர்கட்சி இந்த அளவுக்கு கூட எதிர்ப்பை பதிவு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அல்லது கேள்வி கேட்பவர்களுடைய குரல் வலையை நசுக்குவது என்பது ஜனநாயகத்தின் மீது எரியப்பட்டிருக்கிற கல். அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. என்ன ராணுவ கட்டுப்பாடு சார்? ராணுவ கட்டுப்பாடு இல்லாமல் போனதால் தான் இந்த தாக்குதலே நடந்திருக்குன்றோம். அது என்ன ராணுவ கட்டுப்பாடு? ரெண்டு சின்ன பசங்க கொண்டு வந்து ஷூக்குள்ள வச்சு கண்ணீர் புகை குண்டை வச்சு அடிச்சுட்டு போயிடுவான், அதுக்கு கட்டுப்பாடு இல்ல. ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற எதிர்கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினா நீங்க அப்ப வந்துருமா உங்களுக்கு ராணுவ கட்டுப்பாடு? ரெண்டு பேரை தடுக்க முடியாத அரசு, ஒரு சாதாரண தாக்குதலை கூட கண்டறிய முடியாத ஸ்கேன் செய்கிற கருவி, பாதுகாப்பு குறைபாடோடு இயங்குகிற நாடாளுமன்றம், இவைகளிலெல்லாம் ராணுவ கட்டுப்பாடு வரல. எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா ராணுவ கட்டுப்பாடு வந்துருமா? இது எதிர்கட்சிகளினுடைய குரல் வலையை நசுக்குகிற வேலை, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற வேலை. மோடி அரசு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்குன்னா, மக்கள் இதிலிருந்து கடந்து போயிடுவாங்க, ஒரு ஒரு வாரம் கனத்த மௌனத்தோடு இந்த நாட்களை கடந்து விடலாம், எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை இப்படி சஸ்பெண்ட் செய்வதன் மூலமாக நசுக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம், அதன் மூலமாக இந்த பிரச்சனையை பேச விடாமல் செய்து விடலாம், இந்த பிரச்சனையை கடந்து விடலாம், மறக்கடிக்க செய்து விடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படியெல்லாம் இந்த விஷயத்தில் கடந்து விட முடியாது. மற்ற இடங்களில் கடந்து விட்டால் கூட தென் மாநிலங்களிலிருந்து போயிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்றாங்கல்ல, இந்த நாட்டினுடைய நன்மைக்காக ஆக்கப்பூர்வமாக இயங்குகிற அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. திமுக ஒரு மேஜர் ரோல் இதுல பிளே பண்ணிருக்கு நாடாளுமன்றத்தில், அதை யாருமே மறுக்க முடியாது. திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இதில் முக்கியமாக இருந்து இந்த பிரச்சனை பேசப்பட வேண்டும் என்பதை இரு அவைகளிலும் மக்களினுடைய குரலாக, ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய குரலாக ஒலித்திருக்கிறார்கள். அதை இந்த நேரத்துல நம்ம பேசியே ஆக வேண்டியிருக்கு. அதனாலதான் அவங்க வந்து கனிமொழிய வந்து நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்து வெளியேற்றி இருக்கிறாங்க. ஆளே இல்லாத எஸ் ஆர் பார்த்திபனையும் அப்படித்தான் அவங்க வெளியேற்றி இருக்கிறாங்க. அண்ணா, அதனால இதை வந்து மற்ற எதிர்கட்சிகள், காங்கிரஸ் அல்லாத எதிர்கட்சிகள் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கையில் எடுத்திருக்கிறது. ரொம்ப காலமெல்லாம் மோடி இப்படி எல்லாம் கடந்து விட முடியாது. இன்னும் ஓரிரு நாளில் அவர் பேசியாக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார். அப்படியும் பேசவில்லை என்று சொன்னால் அவரை எப்படி பேச வைக்க வேண்டும் என்கின்ற யுக்தி எதிர்கட்சிகளுக்கு தெரியும். அப்படியெல்லாம் அரசியல் செய்ய தெரியாத கட்சிகள்லாம் ஒண்ணும் இல்லை சார். திரிணாமுல் காங்கிரஸ் என்ன சாதாரண கட்சியா? திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சாதாரண கட்சியா?
மீண்டும் ஒரு நோ நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வர வேண்டிய தேவை ஏற்படும் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக வரும், நிச்சயமாக வரும். நீங்க பாருங்க. அதனாலதான் சொன்னேன், இந்த அரசை எப்படி பேச வைக்க வேண்டும் என்கின்ற யுக்தி எதிர்கட்சிகளுக்கு தெரியும்னு நான் சொன்னேன். நீங்க வெளிப்படையா சொன்னீங்க, அவ்வளவுதான். ஏன்னா ரொம்ப வந்து தார்மீக அடிப்படையில் நீங்க பேசுங்கன்னு சொல்றோம். இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு உங்க இடத்துல இருக்கு, நீங்க பேசுங்கன்னு சொல்றோம். உரிமையோடு கேட்கிறோம். அந்த உரிமையை கொஞ்சம் வேகமாக கேட்கிறோம். ஆனா நீங்க எந்த குரலுக்கும் மதிப்பு தர மாட்டீங்க. நீங்க இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து தகுதி நீக்கம் செய்திருக்கீங்க. அவங்க செஞ்ச குற்றச்சாட்டு என்னன்றத உங்களால் மக்கள் மன்றத்தில் வைக்க முடியுமா? எந்த காரணத்திற்காக அவர்களை நாங்க வந்து இந்த கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களால மக்கள் மன்றத்துல கொண்டு போய் வைக்க முடியும்? மக்கள் காரி உமிழ மாட்டாங்களா சார்? ஏயா இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு, அந்த தாக்குதல் குறித்து என்ன நடந்திருக்குன்னு ஒன்றிய அரசு பதில் சொல்லணும்னு சொல்றாங்க. ஒன்றிய அரசு ஏன் பதில் சொல்லலைன்னு கேக்குறாங்க. அதுக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நீங்க தூக்கி அவையில இருந்து வெளியில போடுறீங்கன்னா என்னையா தவறு செஞ்சாங்க அவங்கன்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா? இயல்பாகவே இப்போதே கேட்க துவங்கி இருக்கிறார்கள். இப்போதே அது பேசுபொருளாகி இருக்கிறது. எனவே ரொம்ப காலமெல்லாம் கடத்தி விட முடியாது. இது முறையான விசாரணை நடத்தப்பட்டு முறையான செய்திகள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். இன்னொன்னு சார், இந்த நாடாளுமன்றத்துல பாதுகாப்பு அதிகமாக செய்யப்பட்டிருக்கிறது. பழைய நாடாளுமன்றம் வந்து தாக்குதலுக்குள்ளான நாடாளுமன்றம், வாஜ்பாய் அரசு காலத்துல தாக்குதலுக்கு உண்டான நாடாளுமன்றம் வந்து பாதுகாப்பு குறைபாடோடு இருக்கிறதுன்னு சொல்லிதான் இங்க வந்தீங்க இந்த கட்டடத்துக்கு. இந்த கட்டடத்தோட லட்சணம் என்ன? அங்கேயாவது வெளியில தான் தாக்குதல், இங்க நாடாளுமன்றத்துக்கு உள்ளாரே தாக்குதல். கொஞ்சம் விட்டுருந்தா நேரா ஸ்பீக்கரோட சேர்ல போய் ஸ்பீக்கரையே பிடிச்சி இழுத்துருப்பாங்க அவங்க. சபாநாயகரை பிடிச்சி கீழே தள்ளி இருப்பாங்க சார், கொஞ்சம் அவகாசம் இருந்திருந்தா. இன்னொன்று, சு வெங்கடேசன் எம்பி அன்றைக்கே ஊடகங்களில் பேசின அந்த செய்தியை எத்தனை பேர் கவனிச்சாங்கன்னு தெரியல. அவர் சொன்னாரு, நாடாளுமன்றத்துக்குள் அவை காவலர்கள் இல்லை, அவை காவலர்களுக்கு தட்டுப்பாடு இருந்தது, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ரெண்டு பேரும் உள்ளார பூந்துட்டாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வீசுறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கங்கும் சிதறி ஓடுறாங்க அப்படின்னு நாங்க வெளியில போய் கூச்சல் போட்டதற்கு பிறகு இருபது நிமிடம் கழித்து தான் காவலர்கள் வந்தாங்கன்னு சொன்னாரு. ஒரு நாடாளுமன்றத்தினுடைய அவைக்குள்ள ஒரு தாக்குதல் நடக்கிற போது இருபது நிமிடம் கழித்து ஒரு காவல்துறையினர் வருவார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு குறைபாடு சார். ஒரு ரவுண்டுல ஒரு அஞ்சு பேரை சுட்டுட முடியாதா? அவர்கள் ஒருவேளை இப்ப இப்ப இந்த பொட்டலங்களை வந்து பிளாஸ்டிக்ல வச்சிருந்தாங்க அதனால தெரியல அப்படின்னு சொன்னா, இப்ப டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு சார். துப்பாக்கிகளை பிளாஸ்டிக்ல வந்து பண்ணி அதுல குண்டுகளை வச்சு சுட முடியாதா? அந்த டெக்னாலஜியில செய்ய முடியாதா? நிச்சயமாக செய்ய முடியும். அதுக்கெல்லாம் கை தேர்ந்தவர்கள்லாம் வந்திருப்பாங்க.
அப்படி ஒருவேளை இண்டிகேட் பண்ணாத பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து நேரடியாக ஷூட்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா, துப்பாக்கி சூடு நடத்தி இருந்தாங்கன்னா இருபது நிமிடத்திற்குள் எத்தனை உயிர்கள் போயிருக்கும். அப்ப அத்தனை உயிர்கள் போன பிறகுதான் அவை காவலர்கள் அங்க வருவாங்க, காவல்துறை அங்க வரும், நாடாளுமன்றத்துல பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த சிஆர்பிஎஃப் அதிகாரிகள் வருவாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாதுகாப்பு குறைபாடு இது. இதைத்தானே எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க, இதைத்தானே நீங்க பேசாம நழுவி ஓடுறீங்க. நாட்டு மக்களை ரொம்ப நாள் ஏமாத்த முடியாது. இந்த பிரச்சனை என்பது இப்போது மிகப்பெரிய அச்சுறுத்தலை நாட்டு மக்களிடத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த குரலாக எதிர்கட்சிகள் பேசுகிறார்கள். அவர்கள் குரல் வலையை நசுக்குகிறீர்கள், ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறீர்கள். நீங்கள் புதைப்பது ஜனநாயகத்தை அல்ல, பாரதிய ஜனதா கட்சியை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வரக்கூடிய தேர்தலுக்கு இது மிகப்பெரிய சாவு மணி அடிக்கிற பிரச்சனையாக உங்களுக்கு மாறப்போகிறது. மக்களிடத்துல நீங்கள் சென்று பேச முடியாத நிலையை இந்த பிரச்சனை உங்களுக்கு உருவாக்கப் போகிறது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.